கண்டவரையே தொழுவோம் இறைவா என் ஈரையத்தில் எழுந்துவா You're not even a

எழுதுவா எழுந்து வாங்கில் எழுந்து வாசுரே என் இறைவா, என் இதயத்தில் எழுந்து வாசுரே என் மிரைவா என் இதயத்தில் சுவே என் இறைவா என் நிறையத்தில் எழுந்து வா ாய் காயந்தனை யாற்றியிட்டாய் தாலமெல்லாம் காத்திருமேன் காயப்பட்டு தலைமீன் கழிவாய் எழுந்து இயேசுவே என் இறைவா என் இதயத்தில் எழுந்து இயேசுவே என் இறைவா என் இதயத்தில் எழுந்து வாணவாய் அறிந்து வாழாய் எங்கள் வாழ் வாழவார் இயேசுவே என் இறைவா என் இதயத்தில் எழுந்துவார் இயேசுவே என் இறைவா என் இதயத்தில் எழுந்துவார் வெள்ளிக்கிழமை மாலை ஜபம் பிதாவுடையும் சுதனுடையும் இஸ்பிரித்து உடையும் நாமத்தினாலே ஆமேன் சிருஷ்டிகரான இஸ்பிரித்து சாந்துவே நீர் எரு எழுந்தருளி வந்து மூடையவர்களின் இருதயங்களில் குடிகொண்டும் நீர் உண்டுபடின இதயங்களை மேலான அனுக்கிரகத்தால் சம்பூரணமாக்கியர்களும் திரு உபசாதி எனப்படுகிறவரே மகா உன்னத சர்வேஸ்னுடைய தத்துவமே ஜீவ ஊருணியே அக்னியின் சிநேகமே ஞான பிரகாஷ் ஞானாபிஷேகமே ஏழு வரங்களால் இழுகியவரே பிதாவின் வலது கரத்தின்படி பிதாவினால் ஆன வார்த்தைப்பாடு நாவுக்கு பலம் கொடுப்பவரே இடைவிடாத அறத்தால் எங்கள் சரீர பலவீனங்களை தாபரித்து எங்கள் இருதயங்களில் அன்பே பொழியும் எங்கள் சத்துருவை அப்பால் அகற்றி விரைவில் எங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கும் இவ்வகையாய் நாங்கள் உண்மை நேர்துணையாக கொண்டு சகல திண்மைகளுக்கு தப்பித்துக் கொள்வோமாக உம்மாள் நாங்கள் பிதாவை அறிந்து சுதனையும் கண்டு கொண்டு இவ்விருவரின் இஸ்பிரித்து நீர் என்று நாங்கள் எக்காலத்திலும் விசுவசிப்போமாக பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கும் இருந்து உயிர் திழந்தவரின் அவரது சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் சதாகாலமும் காலமும் சோசிரமும் உண்டாக கடவது ஆமே என்னை உண்டு பண்ணி காப்பாற்றி பரிபாலனம் செய்து கொண்டு வரும் சர்வேஸ்ரா பூமியின் நீச வஸ்துவாகிய நான் உமக்கு என்ன நன்றியறிந்த சோஸ்திரம் செய்வேன் நித்திய காலமாய் தேவரில் என்னை நினைத்து ஒன்றுமில்லமை ஒன்றும் இல்லாமையிலிருந்து என்னை எடுத்து எனக்காக உயிரை முதலாய் விட்டு தினந்தோறும் எனக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்து வருகிறீர் வானொலியில் வாழும் சமணசுகளே அச்சிஷ்டவர்களே ஆண்டவரை ஸ்துதித்து அவருக்கு நன்றியறிந்த எனக்கு ஒத்தாசையாக வாருங்கள் ஆ கடவுளே நித்திய வெளிச்சத்தின் அவலட்சணத்தை அகற்றி தேவரீர் அவைகளை எம்மாத்திரம் அருவருக்கிறீரோ அம்மாத்திரம் நானும் அவைகளை அருவறுக்க செய்யும் ஆத்தும சோதனை செய்கிற வகையாவது சுவாமியை பற்றியது என் கடமைகளில் பிசைக்கினேனா பத்தி கிருத்தியங்களில் பராக்காய் இருந்தேனா எந்த காரியங்களையும் சுவாமிக்கு ஆங்காரம் மகிமையில் விருப்பமுற்று மனசாட்சிக்கு விரோதமாகவும் கிரியைகளை செய்தேனா பிறரை பற்றியது பிறர் பேரில் தகாத தீர்மானங்களை செய்தேனா பிறர் பேரில் சண்டையிட்டு நிந்தித்து கோல் குண்டனி பேசி பரிகாசம் செய்தேனா அவர்கள் கீர்த்திக்கு குறைபாடாக வருந்தினேனா அவர்களுக்கு துன்மாறிக துன்மாதிரிகையாக இருந்தேனா சிநேகத்திற்கி சிநேகத்திற்கு பிசங்கினேனா பெரியோருக்கு மரியாதை செய்யாதிருந்தேனா காயகாரம் பொறாமை ஆவலாதி கொண்டு நீதியில் பிசங்கினேனா தன்னை பற்றியது பெருமை சிலாக்கியம் கொண்டேனா மனிதர்களுக்கு பயந்து என் கிரியைகளை தகாத விதமாய் செய்தேனா விட்டுவிட்டேனா அது எந்த கிரியை நினைப்புகளிலேயும் ஆசைகளிலேயும் கிரியைகளிலேயும் இருதய தனத்திற்கு விரோதம் செய்தேனா அது எந்த இடம் எந்த மனிதரோடு பொறுமையற்று கோபம் கொண்டேனா இத்திரியங்களுக்கு தகாத சந்தோஷம் வருத்தி ஒருப்பு உபவாசத்தில் தவறினேனா செய்ய வேண்டிய கடமைகளை சரியாய் அந்தந்த காலத்தில் சுறுசுறுப்போடு செய்தேனா இவை முதலிய குற்றங்கள் தட்டுப்பட்டால் அவைகளை நன்றாய் சிந்தித்து பின்வரும் நாளில் அவைகளில் இருந்து தன்னை திருத்திக்கொள்ள தீர்மானித்துக் கொண்டு உத்தம மனசாப மந்திரம் சொல்லி தேவனிடத்தில் பொருட்கள் கேட்கிறது ஆ சுவாமி இதோ வெட்கத்தினால் இருக்கிறேன் நான் என் பாவங்களுக்கு மனசாபப்பட்டு அவைகளை அறுவறுத்தி விட்டு அவைகளுக்காக மகா தாழ்ச்சி மனசாபத்தோடு தேவரிடத்தில் பொருத்தல் கேட்கிறேன் என் துஷ்டத்தனமும் நன்றி தனமும் பெரிதே இப்போது நான் அந்த பாவங்களை விட்டுவிட்டேன் அவைகளை கட்டிக்கொள்ளும் சமயங்களையும் விட்டகழுவேன் சகல நன்மைகளின் ஊருணியாகிய உமக்கு அப்பிரியப்பட எனக்கு நேரிட்டதே கொடுமை உம்மையன்றி இகத்திலும் பரத்திலும் யார் எனக்கு உதவி பாதத்தை விட்டு அகல எனக்கு மனதில்லை சுவாமி உமது பெரும் தயாளத்தின்படி என்னை காப்பாற்றி ரட்சி சுவாமி ஓ ஆண்டவரே தேவரீரிடைய சொல்ல முடியாத இரக்கம் நிறைந்த திருக்கரத்தில் என் ஆத்மத்தையும் சரீரத்தையும் பக்தியையும் வார்த்தைகளையும் எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் விசுவாசத்தையும் சம்பாஷணையையும் என் ஜீவனின் துவக்கத்தையும் முடிவையும் என் மரணத்தின் நாளையும் நேரத்தையும் தேவரினுடைய நடு தீர்வையையும் சகல மோட்சவாசிகளான அச்சிஸ்டர்களோடும் சகல சமணுகளோடும் இலை உயிர்த்தெழுந்து வருதலையும் முழு நம்பிக்கையோடு ஒப்பு ஓ என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாதரே நான் இது பரியந்தம் உமக்கு செய்து வந்தது ஒன்றுமில்லையே கருத்தோடு இன்று நான் இருக்கும் நற்காரியத்தில் மனநூக்கம் இல்லாமல் என் பரியந்தம் அதை செய்து வரவும் உமது சித்தத்திற்கேற்ப உத்தம திருப்பணிகளை முடித்து வரவும் செய்தர்களும் ஆமே பிரார்த்திக்கடவும் கருணை சமுத்திரமாகிய திவ்ய இயேசுவே தேவரீர் அடியோர்களுக்காக பட்ட கணக்கில்லாத கொடூர கஸ்தி நிர்பந்த வேதனைகளுக்கும் மோட்ச ராஜ்யத்தில் சுதந்திரித்து கொண்ட அளவில்லாத பேரின்ப மகிமை வல்லபத்திற்கும் உம்முடைய நேச திருமாதாவை பங்காளியாக்க திருவுலமானே சுவாமி தேவரில் உம்முடைய திருப்பாடுகளையும் நேச மாதாவின் வியாகுலத்தையும் பார்த்து உமது திரு ரத்தத்தின் புண்ணிய பேர்களுக்கு அடியோர்களை பங்காளிகளாக்கி உமது பேரின்ப பேரின்பராஜ்யத்தின் ஆனந்த மகிமைக்கு எங்களை பாத்திரவான்களாக செய்தருளும் ஆமேன் ியம் நூகள்னை இனி மறைந்து முடிவு பெறுக புரிய நியமன நுரைகள் வருக புலன்களாரை மனிதன் நிதனை அறியலா துறையை நீ விசுவாசத்தின் உதவி பெருக பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும் வீட்டின் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாருமாக இருவரிடமாய் வருகின்றவரா தூய்க்கும் அழவியாத சம புகழ்ச்சி என்றோ உண்டாகவலே தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளி தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பிப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் இனிமே எங்களுக்கு விட்டு உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொரி என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ My heart